இன்னமும் ரவிச்சந்திரன் அஸ்வினோட ரிட்டையர்மெண்ட் தாக்கத்துலேருந்து நான் வெளியே வரவே இல்லை, என்னால் முடியலை. அப்பப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் அந்த உலகத்தில் இருந்தாலும் அந்த தாட் வந்து என்னை பிடிச்சி உள்ளே இழுத்துட்டு போய்கிட்டே இருந்துக்கிட்டு ஒரு மாதிரி பேய் மாதிரி அப்பப்போ ஆட்டி படைச்சிக்கிட்டே இருந்துக்கிட்டு இருக்குது. இப்போ எனக்குள்ளே நான் பேசுகிற விஷயம், எனக்குள்ளே கேட்குற கேள்விகள், அதுக்கான பதில்கள்லாம் வந்து நான் உங்ககிட்ட எப்பவுமே வந்து வீடியோ வழியாக நான் பேசுவேன், வீடியோ வழியாக என்னோட தாட்ஸுகள், ஐடியாலஜி எல்லாத்தையும் நான் உங்ககிட்ட சொல்லுவேன்ல. அதே போல் இப்போவும் நான் உங்ககிட்ட பேச வந்திருக்கிறேன். முழு வீடியோவும் பாருங்கள், இது ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோவும் கூட. ட்விட்டரில் அஸ்வின் ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா வாஷிங்டன் சுந்தர் வந்து ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தாரு. அஸ்வின் அண்ணா, நீங்கள் டீம்மேட்ஸ் தாண்டி எனக்கு இன்ஸ்பிரேஷன், மென்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அந்த போஸ்ட் இருந்தது. அப்படி தான் ஆரம்பிச்சது, அப்படி தான் இருந்துச்சு. அதுக்கு கீழே அஸ்வின் அவர்கள் வந்து ஒரு ரிப்ளை போட்டிருந்தாரு. துப்பாக்கியை பிடிங்க Washi, கெட் டுகெதரில் நீங்கள் பேசுகிற அந்த ரெண்டு நிமிஷம் பெஸ்ட்டு அப்படின்னு அவர் கமெண்ட் பண்ணியிருந்தார். கீழே வாஷிங்டன் சுந்தர் ஆஷ்னா அப்படின்னு அவர் வந்து ரிப்ளை பண்ணியிருந்தார். அஸ்வினோட அந்த துப்பாக்கி பிடிங்கிற ரிப்ளை தான் என்னை இப்போ இந்த வீடியோ பண்ணவும் வச்சிருக்குது. கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் படத்தில் இளைய தளபதி விஜய் அவர்கள் வந்து சிவகார்த்திகேயன் அவர்கள்ட்ட துப்பாக்கி பிடிங்க சிவான்னு கொடுத்துட்டு போயிட்டாரு. ஆனால் ஒவ்வொரு மேடையிலையும் சிவகார்த்திகேயன் அவர்கள்கிட்ட துப்பாக்கி கனமாக இருக்குதா அப்படிங்கிற கேள்வியை முன்னெடுத்து வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ அஸ்வின் துப்பாக்கி கொடுத்துருக்கிறாரு. துப்பாக்கி வாங்கின Washi, துப்பாக்கி எவ்வளோ கனமானது, வாஷிங்டன் சுந்தர் அடுத்த துப்பாக்கி எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்களை தான் வந்து இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணிவிட்டு அந்த வீடியோவை பாருங்கள். அண்ட் உங்களோட ஒப்பீனியனை தயவு செஞ்சு கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நிறைய விஷயம் பேச போகிறோம் அந்த வீடியோவில். ஜென்ரல் லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், இந்த துப்பாக்கியை பிடிங்க Washi ஸ்பெஷல் CricAnandha அஸ்வவிற்கு உங்களை வரவேற்கின்றேன். முதல்ல அஸ்வின் அவர்கள் வந்து இது மாதிரி ரிட்டையர்ட் ஆகி வீட்டுக்கு வராரு அப்படின்னு தகவல் தெரிஞ்சதும் போனேன். ஏய், இவ்வளோ தூரத்தில் நீ வந்திருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சர்ப்ரைஸ் ஆகி ஒரு ஹாய் சொல்ல, ஹா எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. பரவாயில்ல, ஞாபகம் வச்சு, பட் அதை தாண்டி நம்ம வந்ததை வந்து அவர் கவனித்து கூட்டத்தில் நம்மளுக்கு ஒரு ஹாய் சொல்லியிருக்கேன். ஏன்னா நான் வீடியோ எடுத்துக்கிட்டே இருந்தேன். அந்த மாதிரியான ஒரு நிகழ்வில் நான் இருந்ததை நினச்சி யோசிச்சு பார்க்கும்போது ரொம்ப பெருமைப்படுறேன். இது ஒரு ஐகானிக் மூமெண்ட் என்னை பொறுத்த வரைக்குமே. வந்து ஒரு கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் அவர்கள் வந்து இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட்லேருந்து ரிட்டையர்ட் ஆகி வரும்போது அதில் நான் இருந்திருக்கிறேன் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, பெருமையாகவும் இருக்குது. இப்போ விஷயத்துக்குள்ளே வருவோம். முதல்ல துப்பாக்கியை பிடிங்க Washi. அவர் பாட்டி சும்மா ட்வீட்டை போட்டுட்டு போயிட்டாரு. ஆனால் அது எவ்வளோ பெரிய கனமான ஒரு துப்பாக்கி தெரியுங்களா? ஆக்சுவலி அஸ்வின் சொன்னார், இப்போ தான் ரொம்ப ரிலீஃபாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி முன்ன ஒரு தடவை சொல்லியிருந்தார் ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறமா. ஆனால் இப்போ தான் வாஷிங்டன் சுந்தருக்கு கேமே ஆரம்பிச்சிருக்கு. இது வரைக்கும் அது ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து டி டுவெண்ட்டியில் டெபியூ ஆகி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டெஸ்ட்டில் டெபியூ ஆகி கிட்டத்தட்ட இன்டர்நேஷனல் கிரிக்கெட்குள்ளே அவர் வந்து ஒரு ஏழு எட்டு வருஷம் ஆயிடுச்சு. ஆக்சுவலி அந்த ட்வீட்டில் அஸ்வின் போட்ட அந்த ரிப்ளையில் வந்து பார்த்தீங்கன்னா கெட் டுகெதரில் நீ பேசுகிற அந்த ரெண்டு நிமிஷம், அதாவது அஸ்வின் கிட்ட வாஷிங்டன் சுந்தர் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் பேசியிருக்கிறாரு. அந்த கெட் டுகெதரில் எல்லாரும் முன்னாடியுமா இல்லை தனியாவா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் வாஷிங்டன் சுந்தர் என்ன பேசினார் அப்படிங்கிறது அந்த ரெண்டு நிமிஷம் அப்படிங்கிறது வந்து அது அஸ்வினுக்கே வெளிச்சம், இல்லை அஸ்வின் சுற்றி இருக்கிறவங்களுக்கு வெளிச்சம், வாஷிங்டன் சுந்தருக்கே வெளிச்சம். ஆனால் அஸ்வின் இருக்கார்ல, அந்த ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணது ஸோ அவருக்கு தெரியும், ஏன்னா அவர் அந்த இடத்துல தான் இருந்தார். அந்த இடத்துல அப்படின்னா நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், வாஷிங்டன் சுந்தர் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து அவருக்கு பெருசாக காயமும் வரல. ஆனால் ஐபிஎல் எஸ்ஆர்எச் அவரை பெருசாக யூஸ் பண்ணவும் முடியல, ஏன்னா இம்பாக்ட் சப் அப்படிங்கிற ரூல் அப்படிங்கிறதுனால. போன வருஷம் எடுத்துக்கிட்டிங்கன்னா சவுத் ஆஃப்ரிக்கா சீரீஸ்லையுமே அவர் அவர் நல்லா பண்ணார். அதுக்கப்புறம் வந்து நியூசிலாந்து சீரீஸில் வந்தோடனே ஏழு விக்கெட் எடுத்தார். அப்புறம் பெங்களூரில் நடந்த டி டுவெண்ட்டி மேட்ச் ஆப்கானிஸ்தானுக்கு அகேன்ஸ்டாக ரோஹித் ஹண்ட்ரட்லாம் அடிப்பார்ல, ஆ அந்த மேட்ச்சில் வந்து ஒரு மாதிரி அண்டர் ஃபோர் எக்கனாமி ரேட்டில் இருப்பார் நினைக்கிறேன். அவர் நல்லா பவுல் பண்ணியிருப்பார். ஸ்ரீலங்கா அகேன்ஸ்டாக சூப்பர் ஒரு பவுல் பண்ணியிருப்பார். அப்புறம் ரஞ்சி ட்ராஃபியில் தமிழ்நாடுக்கு hundred player of the match award வாங்கியிருந்தார். இப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வாஷிங்டன் சுந்தருக்கு ஒரு நல்ல வருஷமாக அமைஞ்சது. தென் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நியூசிலாந்து டூர் ஒன்று இருக்குல்ல, அதில் அவர் ஓடிஐ சீரீஸ்லாம் ஆடி இருந்தார். அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஓடிஐ டூரை பார்த்ததுக்கு அப்புறமா தான் வாஷிங்டன் சுந்தர் வந்து அடுத்தடுத்த காலகட்டங்களில் இல்லை அடுத்து வர வேர்ல்டு கப்லையும் ஓடிஐ வேர்ல்டு கப்லையும் வாஷிங்டன் சுந்தர் இருப்பார் அப்படிங்கிற மாதிரி நம்ம பேசி வச்சிருந்தோம். ஆனால் இடையில இன்ஜுரி ஆனதுனால வந்து பார்த்தீங்கன்னா வாஷிங்டன் சுந்தர் திரும்பவும் ஒரு பிரேக் எடுக்க வேண்டியது இருந்தது. ஹர்பஜனே எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த அஸ்வின் வந்து டெபியூ ஆனதுக்கு அப்புறமும் ஹர்பஜன் தொடர்ந்து ஆடிக்கிட்டே தான் இருந்தார். ஆனாலும் ரிட்டையர்மெண்ட் அவர் அனௌன்ஸ் பண்ணவும் இல்லை. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாறு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் அவர் உள்ளே வந்தார். ஆனால் அஸ்வின் அப்படி கிடையாது. ஈவன் புஜாரா நீங்கள் ரஹானே எடுத்துக்கோங்க, இன்னும் அவங்க ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணல. எதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியல. அஸ்வினுக்கு புரியுது, தெரியுது. பட் சொந்த நாட்டுக்காக தாய்நாட்டுக்காக ஆடணுங்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கலாம். ஆனால் இந்த பக்கத்தில் அஸ்வின் சரி தன்னோட ஸ்டேட்காரன் தான்ப்பா, கூட ஆடி இருக்கிறான்ப்பா, அவனையும் பார்க்கணும். இப்போ அஸ்வின் நினச்சிருந்தா இன்னும் ரெண்டு வருஷம் டெஃபினட்டாக ஆடி இருக்கலாம். இப்போ அடுத்து அவே சீரீஸில் ஓகே இங்கிலாந்தில் உட்கார வைப்பாங்கன்னு கூட வச்சுக்கோங்க. ஹோமில் வெஸ்ட் இண்டீஸ் கூடயும் சவுத் ஆஃப்ரிக்கா கூடயும் நாலு டெஸ்ட் மேட்ச் வருது, நாலு டெஸ்ட் மேட்ச் வருது. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தேழு ஆப்கானிஸ்தான் கூட ஒரு டெஸ்ட் மேட்ச் வருது. அவர் ஸ்ரீலங்கா கூட ரெண்டு டெஸ்ட்டு அவேல, நியூசிலாந்து கூட ரெண்டு டெஸ்ட்டு அவேல. பட் ரெண்டு வருஷத்தில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அஸ்வின் ஆட போகிறது அப்படி இப்படின்னு கூட்டி பார்த்தாலே பார்த்தாலே ஒரு பத்து டெஸ்ட் மேட்ச் தான் இருக்கும். அந்த பத்து டெஸ்ட் மேட்ச் அஸ்வினால் ஆட முடியும். எஸ்பெஷலி ஹோமில் டெஃபினட்டாக ஆட வைப்பாங்க, அதில் சந்தேகமே கிடையாது. ஆனால் அஸ்வின் ஒரு ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணாமல் இருந்தாருன்னா சுந்தருக்கு வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாகும்ல. ஸோ யோசிச்சு பாருங்களேன். அதான் சொல்கிறேன், வாஷிங்டன் சுந்தர் ரெண்டாயிரத்தி பதினேழில் ரெண்டாயிரத்தி பதினேழில் டி டுவெண்ட்டியில் டெபியூ ஆனாரா? எனக்கு தெரிஞ்சு அப்பொழுது டி டுவெண்ட்டி ஆடிட்டு வந்துட்டு இருக்காரு. ஆனால் டி டுவெண்ட்டியில் டெபியூ ஆகிட்டு ஓடியில் டெபியூ ஆகி டெஸ்ட்டில் டெபியூ ஆகிறதுக்கு ஒரு நாலு வருஷம் ஆல்மோஸ்ட் ஆகிடுச்சு. ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் மிஸ் பண்ணது வந்து ரெண்டு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப். அந்த ரெண்டு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்லையும் அஸ்வின் தான் ஆடி இருப்பார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஓடி வேர்ல்டு வேர்ல்டு கப் இந்தியாவில் நடந்ததில்ல. அதுக்கு முந்தின சீரீஸில் வந்து ஸோ அஸ்வினும் சுந்தர் ரெண்டு பேரும் ஆடி இருப்பாங்க. ஆனால் சுந்தர் மேலே டாப் ஆர்டராக ஓப்பன் பண்ணப்பட்டிருப்பாரு. அந்த சீரீஸ்ல வந்து அக்சர் பட்டேல் இன்ஜுரி ஆனதுனால ஸோ அஸ்வின் தான் எடுத்திருப்பாங்க ஒரு ஆஃப் ஸ்பின்னராக. ரெண்டு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பு, ரெண்டு ஓடிஐ வேர்ல்டு கப்பு, அஸ்வினும் ஒரு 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 ஓடிஐ வேர்ல்டு கப் மிஸ் பண்ணியிருந்திருப்பார். அப்புறம் ரிஸ்ட் ஸ்பின்னரோட ஒரு காலங்கிறதுனால தென் சுந்தர் அப்போ ஆட வேண்டியது. சுந்தர் வந்து அப்போ அயர்லாந்து சீரீஸில் காலை உடச்சிக்கிட்டாரு, இங்கிலாந்து சீரீஸ்லாம் ஆட முடியலங்கிறதுனால டிராப் செய்யப்பட்டது எனக்கு ஞாபகம் இருக்குது, மறக்க முடியாது. ஆனால் இவருக்கு இப்படி கம்மியான வாய்ப்புகள் கிடைச்சதுக்கான ஒரு காரணம் சுந்தரும் ஒரு காரணம், அவரோட காயமும் ஒரு காரணம், பர்ஃபார்மன்ஸ் ஒரு காரணம் அப்படின்னா இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அஸ்வின் அப்படிங்கிற ஒரு ஆளுமை இருந்ததுனால டெஃபினட்டாக வாஷிங்டன் சுந்தரை வந்து எப்படியும் சேர்க்கறத பற்றி ரொம்ப அதிகமாக யோசிப்பாங்க. அஸ்வின் இருக்கும்போது நம்மளுக்கு எதுக்கு சுந்தர் அப்படின்னு தான் யோசிப்பாங்க. ஆனால் வாஷிங்டன் சுந்தரை யோசிச்சு பார்த்து அஸ்வின் அந்த துப்பாக்கியை கொடுத்துட்டு போயிருக்கிறாரு. ஆனால் அதான் திரும்ப சொல்கிறது, ரொம்ப கனமான ஒரு துப்பாக்கி. இப்போ அஸ்வின் இல்லாமல் நீங்கள் ஹோமில் எப்படி ஆட போகிறீங்க? ஸோ ஏன் இந்த ஹோமை பற்றி மென்ஷன் பண்ணுறாங்க, அவே கூட நீங்கள் விட்டுருங்க. ஹோமில் வந்து அஸ்வின் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து ஒரு டெஸ்ட் சீரிஸ் கூட மிஸ் பண்ணலை. அவர் ஆட ஆரம்பிச்சிலேருந்து ஹோம் சீரிஸ் அவர் பெருசாக மிஸ் பண்ணவே இல்லை. அந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு அப்புறம் அவர் பீக் ஆரம்பிச்சது. அந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயும் பதினெட்டில் தான் அவேல நிறைய ஆடினாங்க. ஹோமில் ஆன ஒவ்வொரு சீரீஸ்லையும் நாற்பத்தி ஆறு இல்லை ஐம்பது விக்கெட் மேக்ஸிமம் எடுத்துருவார். இப்போ அஸ்வின் இல்லாமல் எப்படி ஆட போகிறாங்க அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு சேலஞ்சு. அந்த துப்பாக்கி ரொம்ப கனமானது. அஸ்வின் போய் நீங்கள் பாட்டு சுட்டு தள்ளுங்க அப்படின்னா அவர் பாட்டுக்கு அஞ்சு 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 விக்கெட்னு சொல்லிட்டு அது ஒரு பழக்கம் மாதிரி அவர் எடுத்துக்கிட்டு வந்துக்கிட்டே இருந்தார். ஏதோ கிளப் கிரிக்கெட்லையும் ரஞ்சி ட்ரோஃபிலையும் அவர் எடுத்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இங்கே வந்து எடுத்துக்கிட்டு எடுத்துக்கிட்டு இருந்தார். இப்போ அந்த துப்பாக்கி வாஷிங்டன் சுந்தர் கையில் வந்து போயிருக்குது. சரி, அதான் சொல்கிறாங்க, இன்னும் ஒரு வருஷம் இல்லை இன்னும் ரெண்டு வருஷம் அஸ்வின் ஒரு வேளை ஸ்டே பண்ணி ஆடிட்டு இருந்தாருன்னா சுந்தரோட கரியரே காலியாக இருக்கும். அப்போ சுந்தருக்கு இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு வயசு ஆகுதுன்னு நான் நினைக்கிறேன். கரெக்டாக அஸ்வின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு வயசுல தான் பீக் ஆனார். கரெக்டாக அந்த வயசுல தான் எல்லாருக்கும் வந்து ஒரு மாதிரி பீக்னஸ் அப்படிங்கிறது வரும். இப்போ சுந்தர் வந்து அஸ்வின் போல ஒரு லெஜண்ட் ஆவாரா, இந்தியாவை காப்பாற்றுவார், அந்த துப்பாக்கி எப்படி ஹேண்டில் பண்ண போறாரு ஒன்று. இன்னொன்று அஸ்வின் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு அப்புறம், பதிமூணுன்னு கூட சொல்லலாம், அதுக்கு முன்னாடியும் சொல்லலாம். ஆனால் எஸ்பெஷலி அந்த ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு பன்னெண்டுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ ஃபார்மேட் பிளேயராக இருந்தார். ஓகேங்களா? அதே மாதிரி இப்போ வாஷிங்டன் சுந்தர் த்ரீ ஃபார்மேட் பிளேயராக ஆவாரா? அடுத்த வருஷம் சாம்பியன்ஸ் ட்ரோஃபி வருது, அதுக்கு அடுத்த வருஷம் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் வருது, அதுக்கு அடுத்த வருஷம் ஓடிஐ வேர்ல்டு கப் வருது. இப்போ சுந்தரை பொறுத்த வரைக்கும் சுந்தர் நல்லா பவுலிங் பண்ணணும். அஸ்வின் அந்த ரெண்டாயிரத்தி பதினேழு பதினாறு ஒரு பீக்காக ஒரு ஐம்பது விக்கெட் நாற்பத்தி ஆறு விக்கெட் எடுத்தால அந்த மாதிரி ஒரு ஹோமில் எடுக்கலாம். இப்போ அடுத்து சவுத் ஆஃப்ரிக்கா வெஸ்ட் இண்டீஸ் தான் அடுத்த வருஷத்தில் வர போகிறாங்க. அதுக்கப்புறம் ஆப்கானிஸ்தான் கூட ஆட போகிறாங்க. இதுக்கடையில் நிறைய ஒயிட் பால் சீரிஸ் வருது. ஹோம்லேயே வந்து ஒரு டி டுவெண்ட்டி மேட்ச் இங்கிலாந்துக்கு அகேன்ஸ்ட் ஆட போகிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஆஸ்திரேலியாவுக்கு அகேன்ஸ்டாக ஒரு அஞ்சு டெஸ்ட் மேட்ச் வேறு இருக்குது இந்தியாவில். ஸோ அதில் வந்து சுந்தர் கண்டிப்பாக இந்தியாவில் ஒரு மேட்ச் இருக்கும், அதுலேயும் ஹோம் ஆடியன்ஸ் முன்னாடி ஆட போகிறாரு. பட் அஸ்வின் ஹோம் ஆடியன்ஸ் முன்னாடி, அதாவது சேப்பாக்கில் வரும்பொழுது அவர் பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கும், அஞ்சு விக்கெட் எடுப்பார், நூறு நூறு ரன் எப்படியுமே வந்து அடிச்சுட்டு இருப்பார். சுந்தர் அந்த மாதிரி பண்ணுவாரா, துப்பாக்கியை எப்படி ஹேண்டில் பண்ண போறாரு? இன்னொன்று அஸ்வின் வந்து சரியான நேரத்தில் தான் வந்து ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறான்னு சொல்லலாம். ஆனால் சுந்தருக்கு இது சரியான நேரம். பட் சுந்தர் நல்லா பண்ணும் பட்சத்தில், பட் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சீரீஸ்க்கு நடுவில் அஸ்வின் சொல்லாமல் சீரீஸ் முடிஞ்சு, ஓகேங்களா, ஏன்னா ஒருவேளை இடையில ஒருவேளை சுந்தர் வந்துட்டாருன்னா பெர்த்தில் இன்ஜுரி ஆகிட்டாருன்னா இப்போ எஸ்சிஜியில் ஒரு வேளை சுந்தர் ஆட முடியாமல் போகுது, அப்போ என்ன பண்ணுவாங்க? அஸ்வின் இருக்காரு அப்படின்னு யோ யோசனை இருக்கும்ல. பட் இப்போ அஸ்வின் இல்லை, அதனால் சுந்தர் இன்ஜுரி ஆகாமல் பர்ஃபார்மன்ஸ் கண்டிப்பாக பண்ணி இந்தியாவை காப்பாற்றியே ஆகணும் பேட் அண்ட் பவுலிங் பொறுத்த வரைக்கும். இப்போ சுந்தருக்கு பேக்கப் டெஃபினட்டாக யோசிக்க தான் தோணும் உங்களுக்கு. தனுஷ் கட்டேன் இருபத்தி ஆறு வயசு ஆகுது, மும்பையோட ஆல்ரவுண்டர் ஆஃப் ஸ்பின்னர். அதுக்கப்புறம் ஹிமன்ஷு சிங் புஜிபாபில் கூட அஞ்சு விக்கெட் எடுத்தார், இருபத்தி ஒரு வயசு. அவர் அஸ்வினோட பவுலிங் ஆக்ஷன் மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம பார்க்கவும் முடிஞ்சது. இன்னொன்று ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே ஸோ அஸ்வினுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் யார் அப்படிங்கிறத பற்றி நம்ம ஆல்ரெடி வீடியோ டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். பட் இந்த முடிவு, அதாவது அஸ்வினோட ரிட்டையர்மெண்ட் அப்படிங்கிற ஒரு முடிவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் இன் நான் இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு வரலாம், இல்லை ஹோம் ஒரு வருஷம் கழிச்சு வரலாம், இல்லை ஹோம் டூரில் வரலாம்னு நினச்சேன். பட் ஒரு சீரீஸ்க்கு நடுவில் வந்தது எனக்கே பெரிய ஷாக்கு தான். பட் இப்போ அஸ்வின் போயிட்டாரா, ஜடேஜா இருக்கிறாரா, இப்போ ஒன்றும் இல்லை, சுந்தர் நல்லா விளையாட ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னா குல்தீப் யாதவ் உள்ளே வந்துடுவார், ஜடேஜா வெளியில் போயிடுவார். வைப்பாங்க, வெளியில் வெளியில் வைப்பாங்க. அதுக்கான நாள் ரொம்ப தூர தொலைவுலலாம் இல்லை, அது நடக்க தான் போகுது. அது அக்சர் பட்டேலும் உள்ளே வந்துட்டாருன்னா பேக்கப் அக்சர் பட்டேல் இருப்பார். ஸோ ரீபில்டிங், அதாவது டிரான்சிஷன் பீரியடில் இருக்கும்பொழுது இந்த மாதிரியான மாற்றங்கள் வரும். புஜாரா, ரஹானே ஓகே, அவங்களுக்கு பதிலாக இன்னொருத்தவங்க. இப்போ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒன் இயராக லாஸ்ட் ஒன் இயராகிறத தாண்டி டெஸ்ட்டில் ஒரு ரெண்டு மூணு வருஷம் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு வாஷிங்டன் சுந்தர். ஸோ டெஸ்ட்டில் அவர் ஆன எல்லா மேட்ச்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஃபெயிலியர் ஆகலை, பாஸ் மார்க் வாங்கியிருக்காருங்கிறதுனால ஸோ அஸ்வின் சரியான நேரத்தில் தான் வாஷிங்டன் சுந்தருக்காக விட்டு கொடுத்துட்டு விட்டு கொடுத்துட்டு அந்த துப்பாக்கியை கையில் கொடுத்துட்டு போயிருக்கிறாரு. பார்ப்போம் வாஷிங்டன் சுந்தர் அந்த துப்பாக்கியை எப்படி ஹேண்டில் பண்ணுறாரு, போக போக வாஷிங்டன் சுந்தரே துப்பாக்கியாக மாறி தோட்டாக்களை கற்கிறாரா அப்படிங்கிறத ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த இடத்துல தான் ஸோ அஸ்வினை வந்து ஒரு கிரிக்கெட்டராக நான் மதிக்கிறேன், கிரிக்கெட்டராக ஒரு பெரிய ஒரு சல்யூட் நான் வைக்கிறேன். பட் இந்த இடத்துல அஸ்வின் வந்து திரும்பவும் சொல்கிறேன், மனசெல்லாம் கல்லாக்கிட்டுலாம் அப்படி கிடையாது. ஸோ மனசு ஃபுல்லாக ஈரும், அதனால தான் வந்து வாஷிங்டன் சுந்தருக்கு இடம் கொடுத்துட்டு போயிருக்காரு. ஓகேங்களா? அதுதாங்க சாம்பியன் கிரிக்கெட்டர்ஸ். சாம்பியன்ஸ்களுக்கு தெரியும் தன்னோட ஜூனியர்ஸ்களுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு அதை பண்ணிட்டு போயிருக்காரு. டன். துப்பாக்கி எப்படி ஹேண்டில் பண்ணுவார்னு நினைக்கிறீங்க? உங்களோட கருத்துக்களை கீழே வந்து பதிவு பண்ணுங்கள். என்னோட கருத்துக்கள் ஏதாவது எதிர்கருத்துக்கள் இருந்தாலும் நீங்கள் தாராளமாக தெரிவிக்கலாம். பட் இதெல்லாமே என்னோட தனிப்பட்ட ஒரு கருத்து. ஆனால் துப்பாக்கியை பிடிங்க Washi, அந்த கெட் டுகெதரில் ரெண்டு நிமிஷம் பேசுறீங்க, அது பெஸ்ட். இது மட்டும் என்னால் புரிஞ்சிக்க முடியல, அப்படி என்ன சொல்லியிருப்பாங்க, என்ன பேசியிருப்பாரு பார்ப்போம். அஸ்வின் அவரோட வீடியோவில் ஏதாவது சொல்கிறாரான்னு பார்ப்போம். டன். வீடியோ நிறைய மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். பார்க்கலாம் அடுத்த வீடியோக்களில்.